Hi friends, welcome to Kavin and Sarvin diary. வாங்க, இன்றைக்கி இட்லி தோசைக்கு நம்ம தொட்டுக்கிறதுக்கு இட்லி பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சு பேன் சூடானதுக்கப்புறமா இந்த டம்ளர் தான் மெஷரிங் டம்ளர் எடுத்துக்கிறேன். அதில் ஆஃப் டம்ளர் வந்து வெள்ளை எள் சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்த உடனே அப்படி பொரிய ஆரம்பிக்கும். ஒரு பிளேட் வந்து இது மாதிரி மூடி நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா எல்லா எள்ளுமே ஈவனாக பொரிஞ்சு வரும். அதே மாதிரி கைவிடாமல் இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு வெள்ளை எள். அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ அதே டம்ளரில் ஆஃப் டம்ளர் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதை வந்து ஒரு 3 to 4 minutes வந்து நல்லா கைவிடாமல் கிளறி எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பும் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அடுத்து வந்து நான் அதே டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் வந்து ஒரு 6 to 7 minutes வந்து ஃப்ரை பண்ணால் தான் நல்லா ஃப்ரை ஆகும், அந்த கோல்டன் கலர் வரும். இதையும் வந்து அதே மாதிரி ஃப்ரை பண்ணி அந்த பிளேட்டுக்கு வந்து நான் மாற்றிக்கிறேன். அடுத்து வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்து அதையும் ஃப்ரை பண்ணி அது கூடயே கருவேப்பிலையும் வந்து நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆயில் சேர்த்து ஃப்ரை பண்ண வேண்டிய திங்ஸ்லாம் வந்துட்டு இப்போ நம்ம ஆயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயம் வந்து இது மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி ஒரு 6-7 துண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும்.
எல்லா பொருளுமே வந்துட்டு நீங்கள் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு கருகி போகாமல் நம்ம கரெக்டாக எடுக்க முடியும். அடுத்து வந்து பெருங்காயம் வந்து நான் வதக்கி எடுத்துட்டேன். அடுத்து அதே ஆயிலே வந்து ஒரு 12 வந்து காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன் கலருக்காக. அடுத்து வந்து வரமிளகாய் வந்து ஒரு 10லேருந்து 12 சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் அதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா மிளகாவும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இப்போ இட்லி பொடிக்கு தேவையான உப்பு வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் மிளகாயை வந்து போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கிறேன். அது அரைச்சதுக்கு அப்புறமா தான் அது கூட இந்த மீதி இன்க்ரீடியண்ட்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இட்லி பொடி பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப வாசனையாக இருந்தது. நீங்கள் நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இட்லிக்கு தேவையான இட்லி பொடி நம்ம சேர்த்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.